Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு கேரளா அரசு ஆளுநருக்கு எதிரான தொடர்ந்த அந்த வழக்கை வாபஸ் வாங்குவதற்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொன்ன அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் நீங்க தாராளமாக உங்களுடைய மனுவை வாபஸ் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எதற்காக இந்த வாபஸ்னா, ஏப்ரல் எட்டு தமிழ்நாடு அரசு வாங்கின அந்த தீர்ப்பு எங்களுக்கும் பொருந்தும், அதன் அடிப்படையில நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா ஒரு மனுவை வாபஸ் வாங்க விடக்கூடாது என்ற அளவுக்கு ஒன்றிய அரசு அதனுடைய வழக்கறிஞர்கள் மிக தீவிரமாக வாபஸே வாங்கக்கூடாது என்ற வாதங்கள் எல்லாம் வச்சதை பார்க்க முடியுது. அதையும் மீறி இப்ப உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வாபஸ் வாங்க அனுமதி கொடுத்துருக்காங்களே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? வழக்கை போட்டுட்டு வாபஸ் வாங்குவதே ஒரு பின்னடைவா தானே பார்க்கணும். ஆனா இது ஒரு முன்னடைவா பார்ப்பதை எப்படி பார்ப்பது? bjp வாபஸ் வாங்குவதை விரும்ப தானே செய்வாங்க. ஆனா இந்த மனுவை வாபஸ் வாங்குறதை ஏன் அவங்க இவ்வளவு தூரத்துக்கு எதிர்க்கிறாங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்குல மாண்புமிகு நீதியரசர்கள் பிரதிவாலா, மகாதேவன் இருவருடைய தீர்ப்பு இருக்குல்ல, அது ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்துக்கும் பொருந்துகிற தீர்ப்பு தான். தீர்ப்புல வந்து இது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான், இது கேரளாவுக்கு பொருந்தாது, இது வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு பொருந்தாது அப்படிலாம் தீர்ப்பு கொடுக்க முடியாது. நீங்க கோர்ட்ல ரெஃபரன்ஸை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பல வழக்குகள்ல இதற்கு முன்னால் வேறு மாநிலங்களில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பை மேற்கோள் காட்டி வாதாடுவாங்க. உதாரணமாக சொல்லணும்னு சொன்னீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஒரு தீர்ப்பு மாயாவதி முதலமைச்சராக இருக்கிற போது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, தலைவர்கள் குறித்து பொதுவெளியில் பேசப்படுகிற கருத்து என்பது அவதூறு கருத்துக்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதை விமர்சனங்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு வழக்கு ஒண்ணு தொடுத்தாங்க திமுகவுல ஒரு பேச்சாளர் மேல. அதை மேற்கோள் காட்டுறாங்க. எங்க மேற்கோள் காட்டுறாங்க? சைதாப்பேட்டை கோர்ட்ல மேற்கோள் காட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே தலைவர்கள் மீது வைக்கப்படுகிற அந்த விமர்சனங்களை அதை விமர்சனமாக பார்க்க வேண்டுமே தவிர அவதூறாக பார்க்க கூடாது. அதே நேரத்தில் பேசுபவர்கள் கண்ணியம் தவறி பேசக்கூடாது என்பதை அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அறிவுறுத்தல் என்பது வேறு, தீர்ப்பு என்பது வேறு. அதை மேற்கோள் காட்டி அவரை ரிலீஸ் பண்றாங்க. அந்த வழக்கு நீர்த்து போகுது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அம்மையார் உடல்நலம் சரியில்லாம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்க போது அந்த திமுகவினுடைய மேடை பேச்சாளர் விடுதலை செய்யப்பட்டார். இது ஒரு வழக்கு. அப்ப இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, எந்த மாநிலத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பொருந்துகிற போது உச்சநீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு என்பது கேரளாவுக்கு பொருந்தாதா? நிச்சயமாக பொருந்தும். அந்த தீர்ப்புல நீதிபதி ஜே பி பிரதிவாலா அவர்களும் ஆர் மகாதேவன் அவர்களும் எந்த இடத்துலையுமே இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமான தீர்ப்புன்றதை சொல்லலை. அப்படி சொல்லவும் முடியாது சட்டப்படியா. சில விஷயங்கள்ல பொருந்தும். இப்ப காவேரி நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்பு அதுல வந்திருக்கு அப்படின்னா அதே தீர்ப்பு வேற ஒரு மாநிலத்துக்கு பொருந்துமான்னு கேட்டா அது மாநிலத்தினுடைய சூழலை பொறுத்து, அது வேறு. ஆனா இந்த மாதிரியான வழக்குகள்ல ஒட்டுமொத்தமாக பொருந்தும். இப்ப கேரளா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இதே மாதிரியான பிரச்சனையை கேரளாவுல இருக்கிற ஆளுநர் மீது வழக்காக தொடுக்கிறாங்க. இங்க ரவி மாதிரி அங்க இருக்கிறாரு, அந்த ஆளுநர் மீது தொடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஆளுநர் இந்த வழக்கு சம்பந்தமா உள்துறை சார்புல வழக்கறிஞர்கள் ஆஜராகிறாங்க. அப்போ இந்த வழக்கை விட்ரா பண்ணிக்கிறோம்னு கேரளா சொல்லுது. இப்ப யார் மேல தொடுத்த வழக்கு? ஆளுநர் மேல தொடுத்த வழக்கு. விட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்றது யாரு? கேரளா கவர்மெண்ட் சொல்றாங்க. இப்போ இதை நீங்க நல்லா கேட்டீங்க. இதை வந்து ஒரு முன்னிதா தானே பார்க்கணும், ஏன் ஒரு பின்னடைவுன்னு பாக்குறாங்க? முன்னோக்கி தானே போகுது. இது வந்து ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நெருக்கடியை விட்ரா பண்ணிக்கிறது தானே. ஆளுநர் வந்து அதுல மகிழ்ச்சி தானே அடையணும், உள்துறை அமைச்சகம் அதுல மகிழ்ச்சி தானே அடையணும். ஏன் வேண்டாம்னு சொல்றாங்கன்னா அங்கதான் முக்கியமான செய்தியை நீங்க கவனிக்க வேண்டியிருக்கு. இந்த வழக்குல என்ன தீர்ப்பு வரும்ன்றது தெரியாது. ஆனா தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்குல பிரதிவாலா அவர்களும் மகாதேவன் அவர்களும் கொடுத்த தீர்ப்பு என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்த எப்படி நம்ம ஏற்கிறது? அதை அதற்காக துணை குடியரசுத் தலைவர் இப்ப ராஜினாமா பண்ணிருக்காரு ஜெகதீப் தன்கர், இவர் வரைக்கும் எதிராக கருத்து பேசினார் ஆளுநர் விவகாரத்துல. ஆளுநருக்கு எப்படி டைம் பிக்ஸ் பண்ண முடியும்னு கேட்டாரு. இதெல்லாம் நடந்தது. அப்போ இப்படி ஒரு தீர்ப்பை ஏற்க முடியாமல் இருந்த நேரத்துல அந்த தீர்ப்பை போலவே இதையும் மேற்கோள் காட்டினா என்ன செய்யறது அப்படிங்கிற அந்த பதட்ட உணர்வு தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துருச்சு. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் நீங்க இதை வந்து விட்ரா பண்றீங்க, விட்ரா பண்ணக்கூடாது, இத கேஸை வந்து தொடர்ந்து நடத்தணும் அப்படின்றத சொல்றாங்க. ஆனா அதுல என்ன ரொம்ப கவனத்துல எடுத்து பார்க்க வேண்டியிருக்குன்னா, தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் இதை வந்து தேதி குறிப்பிட்டு ஒத்தி வைக்கிறார். ஆனா தேதி குறிப்பிட்டு ஒத்தி வைக்கிறதுக்கு முன்னாடி பி எஸ் நரசிம்மா நீதிபதி அவர்கள் ஒரு கருத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நான் சொன்ன இதே ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. ஒட்டுமொத்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் கணக்கிட்டு தான் தீர்ப்புகள் கொடுக்கப்படணும். அப்ப இது ஏற்கனவே விட்ரா பண்றது அப்படிங்கிற முடிவு வந்து ஒரு சரியான முடிவு தான். இருந்தாலும் அடுத்த அமர்வுல இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம்னு ஒரு செக் வைக்கிறார் அவர். இப்ப ஏன் நீதிபதி நரசிம்மா அவர்கள் அந்த செய்தியை சொல்லணும் அப்படின்னா, அதுதான் சட்டத்தின்படி சரி, அதை தான் நீங்க பின்பற்றி ஆகணும். அப்ப நீதிமன்றத்தினுடைய காலம் விரயமாகுது தானே.
இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் அட்வொகேட்ஸ் வரணும், இதுல ஒரு ஆர்குமெண்ட் நடக்கணும், இது கோர்ட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு வழக்குகள், அந்த வழக்குகள்ல இதுவும் ஒரு வழக்கு. இப்ப இந்த வழக்கை விசாரிப்பதற்கு ஒரு நேர விரயம், பெஞ்ச் உட்காரணும், இதுக்காக ஒரு விசாரணைக்கு டைம் போடணும். இதுல சீஃப் ஜஸ்டிஸே ஆஜராகிறாரு. இந்த இந்த பெஞ்சில் யாருன்னு கேட்டீங்கன்னா பி ஆர் கவாய் அவர்கள்ட்ட தான் வருது, இது அவர் டேபிளுக்கு தான் வருது. அப்போ அவருமே இருக்கக்கூடிய பணி நெருக்கடியில இங்க வந்து உட்கார வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அப்ப இதெல்லாம் கணக்குல கொண்டு விட்ரா பண்றதுதானே சரிங்கிற முடிவுக்கு தான் ஏறக்குறைய நீதிபதிகள் வந்து விட்டார்கள். அதை நோக்கித்தான் இது நகருது. ஆனா பாஜகவுக்கு பயம். அப்ப இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, நாம பேசுறது ஒண்ணும் சும்மா இல்லை. நாம சொல்றோம்ல, தமிழ்நாடு திசை காட்டுகிற கருவியாக திகழ்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பெற்று வந்திருக்கிற தீர்ப்பு மாநில சுயாட்சியை உயர்த்தி பிடிக்கிற தீர்ப்புன்னு நாம பேசியிருக்கோம்ல, அதை இன்னைக்கு நிரூபிச்சிட்டோம் பாருங்க. இப்ப கேரள வழக்குல அதை ஊர்ஜிதப்படுத்திட்டோம். எப்படி ஊர்ஜிதப்படுத்திட்டோம்னா, நம்ம வழக்க காரணம் காட்டி வழக்க விட்ரா பண்றேன்னா பதறி துடிக்கிறது ஒன்றிய அரசு, பதறி துடிக்கிறது ஆளுநருடைய தரப்பு. இல்ல இல்ல விட்ரா பண்ணிடாதீங்க, நாங்க கேஸை நடத்தி பாத்துடுறோம்னு. அப்ப கேஸ்ல என்ன தீர்ப்பு வந்தாலும் நீங்க ஏற்பீங்களா அப்படின்னா அதை நாங்க பாத்துக்கிறோம், ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னா. அப்ப அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு போல. என்னன்னா, இதற்கு மாறாக ஒரு தீர்ப்பு வந்துருமோ, அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி உடைச்சிடலாமோன்னு. இப்ப ரவிக்கு கொஞ்சம் சந்தோஷம் கூட வந்திருக்கும், ஆஹ் இந்த தீர்ப்பு வேற மாதிரி ஆயிடும், அதை வச்சு நாம ஏதாவது பண்ணிடலான்னு. அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, எந்த வாய்ப்பும் கிடையாது. உங்களை லாக் பண்ணது மாதிரியே கேரளா கவர்னரை லாக் பண்ணதான் வாய்ப்பு இருக்கே தவிர, கேரளா கவர்னருக்கு ஏதோ ஒரு ஃப்ரீடம் கொடுத்த மாதிரி உங்களுக்கு அந்த ஃப்ரீடம் கிடைச்சிரும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு கணக்கு. எனவே பாரதிய ஜனதா கட்சி இந்த விஷயத்தில் தவறு செய்கிறது என்றுதான் நான் சொல்வேன்.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது கேரள அரசு வாபஸ் வாங்குவதன் மூலமாக தமிழ்நாடு அரசுடைய தீர்ப்பு என்னுடைய எங்களுக்கும் அதே பொருந்தும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா அது வந்துட்டு பிரச்சனையாயிரும். கேரளாவுடைய வழக்கு நடந்துச்சுன்னா வேற ஒரு தீர்ப்பை வாங்கி தமிழ்நாடு அரசுடைய தீர்ப்பை உடைச்சிடலாம்ன்ற bjp கனவு தகர்ந்து விட்டது அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர்கள் வைத்த அந்த வாதம் வித்ட்ரா பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு மெயினான அவங்க வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, இவங்க ஏப்ரல் எட்டு அந்த தீர்ப்பை தான் சுட்டி காட்டுறாங்க, எங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லி. அந்த தீர்ப்பே வந்துட்டு பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுக்கு முன்னாடி பெண்டிங்ல போய் இருக்கு, தலைமை நீதிபதி விசாரிக்க போறாரு. அப்ப அவங்க விசாரிச்சு தீர்ப்பு கொடுக்கிற வரைக்கும் இதை வித்ட்ரா பண்ணக்கூடாது அப்படின்ற வாதம் வைக்கிறாங்க. அப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டாச்சு, பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் முர்மு அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க அப்படின்றக்காக ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பை நிறுத்தி வைக்க முடியுமா, பெண்டிங்கா போகுமா, இல்ல அந்த தீர்ப்பை உடைக்க முடியுமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, இதற்கு உங்களுடைய பதில்?
தீர்ப்புக்கு இடைக்கால தடை எங்கேயும் விதிக்கல. மறு தீர்ப்பு வருகிற வரை இந்த தீர்ப்பு செல்லாதுன்னு எங்கேயும் சொல்லல. நீங்க இந்த தீர்ப்புக்கு அப்பீல் கூட போகல, பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸுக்கு போயிருக்கீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், அப்பீல்ங்கிறது வேற, பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ்ன்றது வேற. கருத்து கேட்குறீங்க, பிரசிடென்ட்டோட கருத்து என்ன, இது ஏற்பதா வேண்டாமா அப்படின்னு. இப்ப நான் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இப்ப என்னன்னா, ஒருவேளை பிரசிடென்ட் இதற்கு பதில் சொல்ல தாமதமாகுது, ரெண்டு வருட காலம் ஆகுது. பிரதீபா பாட்டீல்லாம் மூன்று தமிழர் தூக்கு தண்டனைக்கு கருணை மனு போட்டப்ப அவங்க ஆட்சி காலத்துல இருக்கிற வரைக்கும் அந்த கருணை மனுவை பிரிச்சே பார்க்கல. அப்படிலாம் நடந்திருக்கு கடந்த காலத்துல. இப்ப திரௌபதி முர்மு அம்மையாரும் அதை பார்க்காமலே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதை குறித்த கன்சர்னை வெளிப்படுத்தாமலே இருக்காங்க. இப்ப தமிழ்நாடு பெற்று வந்திருக்கிற தீர்ப்பை நிறுத்தி வச்சிருவீங்களா? அதற்கு சட்டத்துல இடம் இருக்கா? கண்டிப்பா கிடையாது. கண்டிப்பா நீங்க நிறுத்தி வைக்க முடியாது. தீர்ப்பு அலைவா இருக்கு சார், ஜட்ஜ்மெண்ட் லைவ்ல இருக்கு. ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எந்த விதமான டேமேஜஸும் இல்லை சட்ட ரீதியா. ஆஸ் பர் the judgement, இப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட் படிதான் நடந்தாகணும் ஆளுநருங்கிறது தான் யதார்த்தம். அதான் சட்டத்தின் வழி சரியாகவும் இருக்கும். அப்போ நீங்க வந்து இதை காரணம் காட்டுறீங்க அப்படின்னு சொன்னா இது எப்படி நீதிபதிகள் ஏற்பாங்க? முதல்ல நீதிபதிகளுக்கு தெரியாதா இது? அவங்க கேட்க மாட்டாங்களா? ரொம்ப எளிதான ஒரு கேள்வி. தீர்ப்புக்கு இடைக்கால தடை இருக்காங்க. இப்ப இடைக்கால தடை வாங்குறதுங்கிறது யதார்த்தம். ஒரு தீர்ப்பை நிறுத்தி வைக்க சொல்லுவாங்க, இந்த தீர்ப்பை நிறுத்தி வைங்க. இப்ப பொன்முடி கேஸ்ல செய்யலையா, தீர்ப்பை நிறுத்தி வைங்கன்னு சொல்லி நிறுத்தி வச்சாங்கல்ல. நிறுத்தி வச்சதுக்கு பிறகு மேல்முறையீட்டுக்கு போனாங்க. அப்ப அந்த மாதிரி நீங்க போயிருக்கீங்களான்னு கேட்டா போகல. தீர்ப்பை நிறுத்தி வைக்கவும் இல்லை. அப்ப இது எப்படி வந்து அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது சரியாக இருக்கும்? அப்ப அது வரைக்கும் இம்ப்ளிமெண்டேஷன் இல்லாமலே இருக்குமா அந்த ஜட்ஜ்மெண்ட்னு கேட்டா இல்லையே, ஆல்ரெடி இம்ப்ளிமெண்டேஷன் ஆயிருக்க, அப்படி செய்ய முடியாத. அப்ப நீங்க எதை வச்சு நீங்க இதை செய்றீங்கன்னா, இது வந்து காலம் கடத்துவதற்கான ஒரு செய்தியாக கொண்டு போய் வாதமாக வைக்கிறீங்க. இன்னொன்னு சார், இதுல வந்து நீதிபதிகளுடைய கைதான் ஓங்கி நிற்குது. நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். என்னன்னா, இதை காரணம் காட்டி நீதிபதிகள் என்ன முடிவு எடுக்க போறாங்க, சட்டத்தின்படி இந்த முடிவை தான் எடுக்கணும். இது சம்பந்தமா எங்களுக்கு அவகாசம் வேணும்னா கால நீட்டிப்பு செய்தது தானே. இப்ப அருகாமையில ஒரு டேட்டை போட்டாங்க அடுத்த ஹியரிங்க்கு. ஒருவேளை நீதிபதிகள் ஒரு மூணு மாசம் தள்ளி போட்டாங்கன்னா அந்த மூணு மாசம் டைம் பீரியட் இருக்குல்ல, அதை நீங்க தமிழ்நாடு அரசினுடைய தீர்ப்பை செயல்படுத்த முடியாம நிறுத்தி வைக்கிறது தானே. அப்ப அந்த மூணு மாச காலம்ங்கிறது அவகாசத்தின் ஒண்ணு வேணாம் சார். அந்த ஆளுநர் விவகாரங்கள்ல என்ன தொடர்ச்சியா நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். உறுதியா தெரியும் இது சட்டத்துல இல்லைன்னு. இப்போ நீங்க வந்து ஒரு மசோதாவை நிறுத்தி வைத்தால் அந்த மசோதா ரத்து செய்யப்பட்டதாக நிராகரிக்கப்பட்டதாக பொருள் அப்படின்னு யார் சொன்னா? நம்ம ஊர்ல இருக்கிற ரவி சொன்னார். அப்படி இருக்கா? இல்ல. ஆனா அவங்க சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? இதெல்லாம் கால நீட்டிப்பு செய்யறதுக்கான வேலை. டைமை எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டே போறது. தேவைப்பட்டா அது ஆறு மாசத்துக்கு அப்படியே கிடப்புல கிடக்கும், ஏழு மாசத்துக்கு அப்படியே கிடப்புல கிடக்குங்கிறதுக்கான ஒரு யுக்தி தானே தவிர இது தவறுன்னு தெரியும் ரவிக்கு. இப்ப நீதிபதிகளிடத்துல வாதத்தை வச்சிருக்கிற வழக்கறிஞர்களுக்கு இது தவறுன்னு தெரியும். தெரிஞ்சு ஏன் வைக்கிறாங்கன்னா ஒரு காலத்தை கடத்துறது தானே.
கிடைக்கிற வரைக்கும் லாபம் காலம். இப்போ ஒரு வருஷம் கிடைக்குது, ஹியரிங் பீரியடு ஆறு மாசம் தள்ளி போடுறாங்க. அந்த ஆறு மாசத்துல ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்றோம், அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் தள்ளி போடுறாங்கன்னா இந்த ஒரு வருஷங்கிறது பீரியட் தானே. அந்த ஒரு வருஷத்தை என்ஜாய் பண்ணலாம்ல. அந்த அவகாசத்தை எடுத்துக்கொள்வதற்காகத்தான் இப்படிப்பட்ட செய்திகளை சொல்கிறார்களே தவிர சட்ட ரீதியாக இதை சொல்லவும் முடியாது, இது நிற்கவும் நிக்காது. இதுதான் யதார்த்தமான செய்தி. இது சட்ட நிபுணர்கள்ட்ட போகணும்னு அவசியம் இல்லை. அன்றாட கோர்ட்டுக்கு கேஸ் நடத்த போயிட்டு வரவங்கள்ட்ட கேட்டீங்கனாலே சொல்லுவாங்க. பல அப்சர்வேஷன் இருக்குல்ல, ஏற்கனவே கொடுத்திருக்கிற ஜட்ஜ்மெண்டினுடைய அப்சர்வேஷன் இருக்குல்ல, அந்த அப்சர்வேஷன்லயே எளிவா எளிதா தெரிஞ்சுக்கலாம் இந்த செய்தியை.
இல்ல, இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டு அரசுடைய சூழல் என்பது வேற, ஆளுநருடைய சூழல் என்பது வேற, அவங்க கொடுத்த தீர்ப்பு என்பது வேற, கேரளாவுக்கு அது பொருந்தாது, மற்ற மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அது பொருந்தாதுன்றாங்க. ஆனா இப்ப உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்புறாருல, எல்லா மாநிலங்களும் பதில் கொடுங்க அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்புறார். அப்போ இது இவர் சொல்வதை பார்க்கும்போது இதுதான் எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும் அப்படின்ற மாதிரி மாறிடுறதா?
ஒரு விஷயம் அதுல மத்த ஸ்டேட்டுடைய கன்சர்ன் இல்லை அப்படின்னு வச்சுக்கோமே, இப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும். அப்ப நீங்க கேட்ட கேள்வி வந்து சரி, ஏன் நீங்க மத்த மாநிலங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறீங்க, அவங்களோட கருத்தை ஏன் கேக்குறீங்க? அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்க வந்து இந்த கட்டமைப்புக்குள்ள இருக்கிற எல்லா ஸ்டேட்டையும் கேட்டுதான் அதுல முடிவு எடுக்கணுங்கிற கன்சர்ன்ல தானே கேக்குறீங்க. அப்ப எல்லா ஸ்டேட்டையும் நீங்க கேக்குறீங்க போது இது எல்லா ஸ்டேட்டுக்கும் பொருந்துங்கிறது சொல்லப்படாமல் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. ஒண்ணு வேணாம் sir, India is a federation அப்படிதானே அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் யாத்து கொடுத்திருக்காரு சட்டத்துல. What is mean by federation ஒரு கேள்வி இருக்கு. ஃபெடரேஷன் என்றால் என்ன? கூட்டமைப்பு. எது கூட்டமைப்பு? பல்வேறு மொழி, பல்வேறு இனக்குழு, பல்வேறு கலாச்சாரம், இவையெல்லாம் சேர்ந்தது ஒரு கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பு தானே இந்தியா. இப்ப இதுல வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற ஒரு விஷயம் எங்கிருந்து கான்செப்டா வந்ததுன்னா இந்த ஃபெடரேஷனுடைய அடிப்படை தத்துவமாகத்தான் வந்துச்சு. இப்ப இதுல நீங்க கவனமா எடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக கலாச்சாரத்தில் இல்லை, ஆனால் சட்டத்தின்படி ஒன்று. ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக மொழியில் இல்லை, சட்டத்தின்படி ஒன்று, ஆஸ் பர் the constitution. அப்ப இணைக்கிறது எது? கான்ஸ்டிடியூஷன். அப்ப நீங்க கான்ஸ்டிடியூஷன் தான் இணைக்குதுங்கிற புள்ளியில நிக்கும் போது கான்ஸ்டிடியூஷன் எப்படி ஆந்திராவுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனும் தமிழ்நாட்டுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனுமா? இணைப்பு புள்ளி அதுதானே சார். மொழி வேற இருக்கு, கலாச்சாரம் வேற இருக்கு, இனக்குழுக்கள் வேறவாக இருக்கு, அது அல்ல செய்தி. ஆனா ஒன்றாக இணைப்பது கான்ஸ்டிடியூஷன் தானே. அப்ப கான்ஸ்டிடியூஷன் பொருந்தும் தானே. அதுதான் நான் சொன்னேன். அப்ப ஏன் நீங்க வந்து ஜெயலலிதா வழக்குல நீங்க வந்து மாயாவதி தொடுத்த வழக்குல கொடுக்கப்பட்ட தீர்ப்பை, உத்தரப்பிரதேசத்தினுடைய தீர்ப்பை மேற்கோள் காட்டி ஒரு திமுகவினுடைய பேச்சாளரை ரிலீஸ் பண்ணீங்க?
அப்ப இல்ல இல்ல பொருந்தாதுங்க அப்படின்னு சொல்லி நான் துவக்கத்துல சொன்னேன்ல அந்த வழக்க. அப்ப நீங்க இல்ல பொருந்தாது, அது உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும்தான் பொருந்தும்னு சொல்லிடலாமே. இல்லையே, அப்படி சொல்லலையே. அப்போ கான்ஸ்டிடியூஷன்றது ஸ்டாண்டர்ட், அது காஷ்மீருக்கு ஒண்ணுதான், கன்னியாகுமரிக்கு ஒண்ணுதான், டாப் டு பாட்டம் ஒரே மாதிரி தான் இயங்குது. அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. அப்படி மாறுபட்டிருக்கு அப்படின்னா நீங்க ஒரு விஷயம் ரொம்ப சிம்பிளா கேட்போம், எளிதா புரியுற மாதிரி பேசிடுவோம். Transfer to the chief justice யாரு? உயர் நீதிமன்றங்கள் நடக்குதா இல்லையா? அப்புறம் ஏன் சார் இந்த நீதிபதிகள் இங்கிருந்து அடுத்த மாநிலங்களுக்கு போஸ்டிங் போடுறாங்க? அப்ப அந்த மாநிலத்துக்கு வேறு சட்டம் வேறு விதி தானே இருக்கு. அப்புறம் எப்படி நீங்க போஸ்டிங் வேற மாநிலங்களுக்கு போடுவீங்க? அட்வொகேட்ஸ் சுப்ரீம் கோர்ட்ல போய் ஆஜராகிறது மையம் வச்சிருங்க. தமிழ்நாட்டினுடைய வழக்கறிஞர்கள் போய் ஹைதராபாத் உயர்நீதிமன்றத்தில் ஆஜராகிறாங்க. அப்ப ஹைதராபாத்துக்கு வேற சட்டம்னா எப்படி இங்க இருக்கிற வழக்கறிஞர்கள் போய் அங்க ஆஜராகிறதுக்கு நீங்க இடம் கொடுத்தீங்க? அப்ப எப்படி பிராக்டிஸ் பண்ண முடியும்? அப்ப சட்டம் ஒண்ணுதான், சட்டம் வேற வேற இல்ல, தீர்ப்பு ஒண்ணுதான், தீர்ப்பு வேற வேற இல்ல. அதை அவ்வப்போது தேவைக்கு ஏற்ப சட்டத்துல என்னென்ன நெளிவு சுழிவுகள் இருக்கோ அதை வந்து பயன்படுத்தி, எங்க கிராமப்புறத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதான் இப்ப பாஜக காரங்களுக்கு சொல்லணும்னு எனக்கு நினைவு வருது. உனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கக்கூடாதியா சட்டப்படி, ஆனா உன் பிள்ளைக்கு ரெண்டு அம்மா இருக்கலாம். அந்த கான்செப்ட்ல தான் இப்ப இவங்க வர்றாங்க. இப்ப இவங்க சொல்றது என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிற தீர்ப்பு பொருந்தாது. சரிங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிற தீர்ப்பு பொருந்தாது, அப்புறம் ஏங்க ஒப்பீனியன் டு ஆல் ஸ்டேட்னு போட்டீங்க? எல்லா ஸ்டேட்டுடைய ஒப்பீனியனையும் ஏன் கேக்குறீங்க நீங்க? அதுல என்ன அவசியம் இருக்குன்னா, நிச்சயமாக இதை வந்து அஃபிடவிட்டா ஃபைல் பண்ணுவாங்க. ஆல் ஸ்டேட் ஒப்பீனியன் இருக்குல்ல, ஆல் ஓவர் the India, அதை ஒரு அஃபிடவிட்டா இந்த கேஸ்ல வச்சுட்டு இப்ப எப்படி பிரேக் பண்றதுன்னா, இதுதான் சட்ட நுணுக்கம். என்னவா பிரேக் பண்ணணும்னா, இல்ல இல்ல இதை வந்து நாங்க எல்லா மாநிலத்திலையும் ஒப்பீனியன் கேட்டோம், வேரியஸ் ஒப்பீனியன் வந்தது, அதுல மெஜாரிட்டி பார்த்தோம், இல்ல ஆளுநருக்கு இந்த அதிகார வரம்பை கொடுக்காதீங்க, கொடுத்தா ஆளுநர்களுக்கு கடிவாளம் போடுற மாதிரி இருக்கு. ஏன்னா பாஜக ஸ்டேட்ஸ் இருக்குல்ல.
அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இப்போ எல்லா மாநிலத்துக்கும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸை வச்சு பதினாலு கேள்வி கேட்டிருக்காங்க, இதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கேட்கும்போது, தமிழ்நாடு கண்டிப்பாக அவங்க கேரளாவும் சரி, தமிழ்நாடும் சரி, மேற்கும் சரி, பஞ்சாபும் சரி, கர்நாடகா, இப்படி பாஜக ஆளாத மாநிலங்கள் ஒரு மாதிரியாவும் bjp மாநிலங்கள் ஒரு மாதிரியா கொடுக்க முடியாதுல்ல. ஏன்னா bjp மாநிலங்களுமே ஆளுநருக்கு எல்லாத்தையும் கொடுத்துறாதுல, ஆளுநர்கள் அங்க உறுதியா கையெழுத்து போட்டு கொடுத்துடுறாங்க. அப்ப தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா போன்ற மாநிலங்கள் தான் கையெழுத்து போட மாட்டாங்க அப்படின்றப்போ அப்ப ரெண்டு இது நடந்துகிட்டு இருக்கு. அரசு ஆளுநரை வைத்து ஒரு அரசியல் என்பது ஒன்றிய அரசின் மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத அவங்க டிஃபரண்ட் தாக்கல் பண்ண அபிடவிட் மூலமாவே அம்பலமாயிரும்ல. அப்ப டிஃபரெண்ட் அபிடவிட் தாக்கல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இல்லாம போறதுக்கான சான்சஸ் இருக்கு.
நீங்க சொல்றது லேட்டர் ஸ்டேஜ், நான் சொல்றது ஏர்லி ஸ்டேஜ். இப்ப அஃபிடவிட் வந்து என்னவாக ஃபைல் பண்ணுவாங்க, ஒப்பீனியன்ஸ் எப்படி கொடுப்பாங்கன்னா, ரெண்டு ஒப்பீனியன் தான். ஒண்ணு, இந்த தீர்ப்பு சரிதான் அப்படிங்கிற ஒப்பீனியன், இல்ல இந்த தீர்ப்பு சரியில்லைன்ற ஒப்பீனியன். நம்ம ஃபர்தரா போறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் இல்ல இல்ல சரியில்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரு மற்ற ஸ்டேட், உதாரணமா பீகார் சரியில்லைன்னு சொல்றாங்க, ஒரிசா சரியில்லைன்னு சொல்றாங்க, தெலுங்கானா சரியில்லைன்னு சொல்றாங்க, உதாரணமா வச்சுக்குவோம். அப்ப சொன்ன பிறகு அதுக்கப்புறம் நம்ம போற லேட்டர் ஸ்டேஜ நீங்க சொல்றீங்க, ஆனா ஏர்லி ஸ்டேஜ்ல போகல அப்படிங்கிறது ஒத்துக்கத்தானே செய்வாங்க. அப்ப நீங்க வந்து ரெண்டு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணி அதுக்குண்டான நான் சொன்ன இந்த கால அவகாசம் தான் இங்க ரொம்ப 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 முக்கியமா இருக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு டைமை ப்ரொலாங் பண்ணி கொண்டு போறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு பெனிஃபிட்ன்றதுதான். கடனை திருப்பி கொடுக்க சொல்றாங்க, உத்தரவு போட்டாச்சு, பத்தாம் தேதிக்குள்ள இல்ல இல்ல பத்தாம் தேதி கடனை கொடுக்க முடியாது, நான் மேல்முறையீடு போறேன், ஒப்பீனியன் கேட்கிறேன்னா எவ்வளவு நாள் நீங்க டைம் கடத்துறீங்களோ அவ்வளவு நாள் கடனை கொடுக்க வேணாம் தானே. அப்ப கடனை கொடுக்காம இருக்கிற வரைக்கும் அந்த பணம் உங்ககிட்டயே இருக்கு, சேஃபர் சைடுங்கிறது அர்த்தம். அது கடைசியில போய் கொடுக்கத்தான் ஆகணுங்கிற கட்டாயம் வரும். வாங்கினவங்களுக்கு தெரியும்ல, சட்டத்தின்படி கவர்னர் செய்வது தவறுன்னு தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்ப ஏன் இந்த நடவடிக்கைன்னா ஆன வரைக்கும் பார்ப்போம், கடைசி வரைக்கும் பார்ப்போம், முடியாத பட்சத்துக்கு சரண்டர் ஆயிரும். ஏற்கனவே ஆயிருக்காருல்ல ரவி. நான் ரவியை வச்சு மட்டுமே சொல்லல, எல்லா ஆளுநர்களுக்கும் இது பொருந்தும். என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் முட்டி பாக்குறது, முடியாத பட்சத்துக்கு கோர்ட் கடிவாளம் போட்டுருச்சா சரி ஓகே ஒபே the கோர்ட்னு சொல்லிட்டு போயிடும். அந்த ஒரு நடவடிக்கைக்கு தான் இப்ப இவர்கள் எல்லா வகையிலும் கால அவகாசத்தை தாழ்த்துகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா ஒன்னே ஒண்ணு சார், தமிழ்நாடு பெற்று தந்திருக்கிற தீர்ப்பு மாநில சுயாட்சிக்கான தீர்ப்பு. எந்தெந்த மாநிலமெல்லாம் ஆளுநரால் நசுக்கப்படுகிறதோ எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்துகிற தீர்ப்பை தான் தமிழ்நாடு பெற்று தந்தது. ஒண்ணு வேணாம் சார், இப்படி வாங்க, நீங்க ரொம்ப எளிதாவே தமிழ்நாடு பெற்ற இன்னொரு தீர்ப்பு வச்சிருவோம். கொடியேற்றுவதற்கான உரிமையை மாநில முதலமைச்சர்களுக்கு தமிழ்நாடு தானே பெற்றுக் கொடுத்துச்சு. ஏன் அது பொருந்தாதுன்னு சொல்லிட்டு நீங்க தமிழ்நாட்டுல மட்டும் கொடியேத்திக்கங்க, டெல்லியில நாங்க கொடி ஏத்த மாட்டோம்னு சொல்லிட வேண்டியதானே? பொருந்தாது இல்ல சார், அந்த சட்டம் பொருந்தாது தானே, தமிழ்நாடு தானே பெற்றோம் அந்த சட்டத்தை, நீங்க ஏன் அதை அமல்படுத்திக்கிறீங்க? அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? நிச்சயமாக இதிலிருந்து இவர்கள் தப்ப முடியாது. கால அவகாசத்தை நீட்டித்து தப்புவதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். நெடுங்காலத்திற்கு இந்த நாட்கள் போய் சேராது. கடிவாளம் என்பது போடப்பட்டது போடப்பட்டதுதான். நான் இன்னும் அழுத்தமாக சொல்கிறேன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் போட்ட கடிவாளத்தை பாரதிய ஜனதா கட்சியால் கலட்டவே முடியாது. கலட்டுவதாக இருந்தால் நீங்கள் கலட்டுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதை எப்படி தடுத்து நிறுத்துவது என்பது தமிழ்நாட்டுக்கு நன்றாகவே தெரியும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.